வணக்கம். எடப்பாடி பழனிச்சாமி கைவசம் 62 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். போலியான பொதுக்குழுவை கூட்டியதன் அடிப்படையில் தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி தன்னுடைய பணபலத்தால் இரட்டை இலையை விலை கொடுத்து வாங்கிவிட்டார். அப்படி இரட்டை இலையும் 62 எம்எல்ஏக்களும் தன் கைவசம் இருந்தும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். 8 தோல்வி என்றார்கள், 9 தோல்வி என்றார்கள், இப்பொழுது 10வது தோல்வியையும் தழுவப் போகிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி என்ன நினைக்கிறார்? தன் வசம் நிறைய பணம் இருக்கிறது, பணம் இருந்தால் அனைத்தையும் விலைக்கு வாங்கிவிடலாம், தமிழக மக்களையும் விலைக்கு வாங்கி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுவிடலாம் என்று ஒரு போலியான தப்பு கணக்கை போட்டுக்கொண்டு தனக்குத்தானே புகழ் பாடக்கூடிய ஒரு நபராகத்தான் எடப்பாடி பழனிசாமியை தமிழக மக்கள் பார்க்கின்றார்கள். ஒரு தேர்தல் வெற்றி பெறுவதற்கு பணம் தேவையில்லை பழனிசாமி, நல்ல மனம் வேண்டும், நல்ல குணம் வேண்டும், மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தலைவனாக மக்களுடைய பார்வைக்கு தெரிய வேண்டும். மக்கள் ஒரு நல்ல தலைவனை தான் தேர்ந்தெடுப்பார்களே தவிர, பணம் இருக்கிறது, நிறைய எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறேன், என்னிடம் இரட்டை இலை இருக்கிறது, இதையெல்லாம் பார்த்து உனக்கு வாக்களிக்கவே மாட்டார்கள் என்பது கடந்த கால வரலாறும் தற்பொழுது உனக்கு தீர்ப்பாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஜூன் 4ஆம் தேதி தரப்போகின்ற மிகப்பெரிய தீர்ப்பு தான் உன்னுடைய செயல்பாடுகளுக்கு அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தரப்போகின்றது. இதற்கு மேலும் நீயும் முயற்சித்தால் உன்னை பைத்தியக்காரர்கள் என்றுதான் சொல்வார்கள். இதையெல்லாம் சொல்வதற்கு நாங்கள் பெரும் அரசியல்வாதிகள் இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து இந்த இயக்கம் உருவாவதற்கு முன்பாக இருந்து நாங்கள் பயணித்து இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்கள். இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் நாங்கள் வேண்டிக் கொண்டவர்கள். இந்த இயக்கத்திற்காக, இந்த இயக்கத்திற்கு வரும் சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றக்கூடிய இடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாகிய நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய வலியும் வேதனையும் தான் உங்களை போன்ற சுயநலவாதிகளை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு குரல் கொடுக்கிறார்கள்? எடப்பாடி பழனிசாமியை போன்றவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்தால் தமிழக அரசியல் கெட்டுவிடும், தமிழக மக்களுக்கு நல்லது நடக்காது என்றுதான் இது உண்மையான கருத்தாக மக்கள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களே, திருந்திக் கொள்ளுங்கள். எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய இந்த 10வது தோல்விக்கு பிறகும் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோடு கைகோர்த்து இருந்தால் உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அழிவுதான் காத்திருக்கிறது என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, வரும் காலங்களில் கழக ஒருங்கிணைப்பாளர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட மாண்புமிகு திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கரங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்து வருங்காலங்களில் கழக ஆட்சி தமிழகத்தில் அமைத்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையில் ஒரு சிறந்த தலைவனாகவும் தமிழக மக்கள் விரும்பக்கூடிய அம்மாவின் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.